இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான இரா சாணக்கியன், டாக்டர் இ ஸ்ரீநாத் மற்றும் வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளர் சுந்தரலிங்கம் சுதாகரன் உள்ளிட்டவர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். கோரளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர் அறையில் கூட்டம் நடைபெற்றது.
பாசிக்குடாவிலே காணப்படுகின்ற விடுதிகளுக்கு ஒரு லட்சம் ரூபாயை இதுவரை காலமும் அவர்கள் அறவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதனை விடுத்து அவர்களுடைய வருமானத்திலே ஒரு சதவீதம் அறவிடுவதாக முடிவெட்டப்பட்டிருக்கின்றது. மீன்பிடி கூட்டுத்தாபனத்தின் வியாபாரிகளுக்குரிய வருமானம் இன்றைவரை இதுவரை காலமும் அறவிடப்படவில்லை. அந்த வரியினையும் அறவீடு செய்ய வேண்டும் என்றும் தீர்மானம் எட்டப்பட்டிருக்கின்றது. சபைக்காக சபைக்குரிய வருமானங்களை ஈட்டுவதற்காக ஏனைய வழிவகைகளை எவ்வாறு நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஐஸ் ஃபேக்டரி நிலையங்களில் இருந்து வருமான வரிகளை அறவிடுவது போன்ற விடயங்கள் இந்த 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 ஆய்விலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
எங்களுடைய மாவட்டத்திற்கு இந்த ஏழு உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் நாங்கள் நேரடியாக விஜயம் மேற்கொண்டு அந்த உள்ளூராட்சி மன்றங்களை வருமானம் அதிகரிக்கிறது, சில சில பிரச்சனைகளை கையாளுவது, இப்படியான சில விடயங்களை நாங்கள் பார்க்கறதுக்கு முடிவெடுத்திருக்கிறோம்.
இந்த மக்களுக்கு தேவையான சேவைகளை எதிர்காலத்திலே இந்த சபையின் ஊடாக கிடைக்கின்ற நிதியின் மூலம் பாரிய அளவை பங்களிப்பு செய்யக்கூடிய வகையிலே இந்த திட்டங்கள் தயாரிக்கப்படுகின்றன.